வணக்கம். தடயம் செய்திகள் வாசிப்பவர் தமிழ்மொழி. சிக்குங்கூனியா டெங்கு நோய் தொற்று தொடர்பான எச்சரிக்கை. உலக பாதாள குழு ஆயுதங்களுடன் கைது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் என வானிலை ஆராய்ச்சி நிலையம் அறிவிப்பு. உயிர்த்த ஞாயிறு திருவிழா பாதுகாப்புடன் கொண்டாடப்பட்டது. கல்வி கற்க வரும் மாணவர்களின் எண்ணிக்கை குறைவு, கனடா அரசு தெரிவிப்பு. நாட்டின் பல பகுதிகளில் தற்போது பெய்து வரும் கடும் மழையால் டெங்கு மற்றும் சிக்குன்குனியா நோய் பரவும் அபாயம் அதிகம் இருப்பதாக சுகாதார அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். இது குறித்து கருத்து தெரிவித்துள்ள இலங்கை பொது சுகாதார பரிசோதகர் சங்கத்தின் செயலாளர் சமில் முத்துகுடா, டெங்குவை பரப்பும் அதே வகையான நுளம்புகள் தான் சிக்குன்குனியா நோயை பரப்புவதாகவும் கூறியுள்ளார். நீண்ட வார இறுதி மற்றும் பாடசாலை விடுமுறை காரணமாக பலர் வெளியிடங்களுக்கு சென்றுள்ளதனால் அவர்களது வீடுகளும் சுற்றுப்புறங்களும் சுத்தம் செய்யாது நுளம்புகள் பரவலுக்கு வசதியாக காணப்படுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எவ்வாறெனினும் தமது வீடுகள், பணியிடங்கள் மற்றும் பாடசாலை சுற்றுப்புறங்களை தொடர்ந்து சுத்தம் செய்வதன் மூலம் நுளம்பு பெருக்கத்தை தடுக்க முடியும் என்றும் இதற்காக பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருவதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டார். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவியல் கும்பல் தலைவரான கெகல்பத்ர பத்மேவுடன் தொடர்புடைய ஏழு சந்தேக நபர்களை போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் கைது செய்துள்ளதாக போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளனர். கம்பகாவில் நேற்றைய தினம் மேற்கொள்ளப்பட்ட விசேட சோதனையின் போது இந்த கைதுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதன்போது முதலில் இரண்டு துப்பாக்கிகளுடன் இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் அதே கும்பலுடன் தொடர்புடைய மேலும் ஐந்து சந்தேக நபர்களை போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் கைது செய்துள்ளனர். விசாரணையில் அந்த குழு கம்பஹா உஸ்மான் என்று அடையாளம் காணப்பட்ட நபர் ஒருவரை கொல்ல திட்டமிட்டிருந்ததும் தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர்கள் தற்போது காவலில் வைக்கப்பட்டுள்ளதுடன் போலீசார் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மத்திய சப்ரகமுவ, ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் பொலனறுவை, கம்பாந்தோட்டை மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களிலும் இன்று பிற்பகல் அல்லது இரவு நேரங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும். இந்த பகுதிகளில் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டர் வரை ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேற்கு மாகாணத்திலும் காலி, மாத்தறை மற்றும் புத்தளம் மாவட்டங்களிலும் காலை வேளையில் மழை பெய்யக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னலினால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மத்திய சப்ரகமுவ மற்றும் ஊவா மாகாணங்களிலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் காலை வேளையில் சில இடங்களில் மூடு பனியுடன் கூடிய வானிலை எதிர்பார்க்கப்படலாம்.
இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலை நினைவு கூர்ந்து உலகம் முழுவதும் உள்ள கிறிஸ்தவர்கள் கொண்டாடும் உயிர்ப்பு பண்டிகை இன்றைய தினம் கொண்டாடப்படுகிறது. உலகம் முழுவதையும் பாவத்திலிருந்து காப்பாற்றுவதற்காக இயேசு கிறிஸ்து சிலுவையில் தனது உயிரை தியாகம் செய்து மூன்று நாட்களுக்கு பின்னர் உயிர்த்தெழுந்த நாளாக கிறிஸ்தவர்கள் ஈஸ்டர் பண்டிகையை கொண்டாடுகின்றார்கள். இயேசுவின் துன்பம், மரணம் மற்றும் உயிர்த்தெழுதலை நினைவு கூறும் பல்வேறு சடங்குகளை கிறிஸ்தவர்கள் மேற்கொள்ளும் நாற்பது நாள் தவக்காலமும் ஈஸ்டர் ஞாயிற்றுக்கிழமையுடன் முடிவடைகின்றது. இலங்கையில் உள்ள கிறிஸ்தவர்களும் இன்று மிகுந்த ஆர்வத்துடன் ஈஸ்டர் பண்டிகையை கொண்டாடுகின்றார்கள் என்று கொழும்பு மாவட்டத்தின் தகவல் தொடர்பு பணிப்பாளர் பாதிரியார் ஜூட் கிருஷாந்த் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் நேற்றிரவு நாடு முழுவதும் உள்ள அனைத்து தேவாலயங்களிலும் ஈஸ்டர் ஞாயிறு நள்ளிரவு வழிபாடுகள் நடைபெற்றன. கொழும்பு பேராயர் மெல்கம் கர்டினால் ரஞ்சித் ஆண்டகை கலந்து கொண்ட சிறப்பு வழிபாடு நேற்றிரவு கொழும்பு கொட்டாஞ்சேனையில் அமைந்துள்ள புனித லூசியாஸ் பேராலயத்தில் நடைபெற்றது. அதே நேரம் இன்று நாடு முழுவதும் உள்ள அனைத்து தேவாலயங்களிலும் தெய்வீக வழிபாடுகளும் பலத்த பாதுகாப்புடன் முன்னெடுக்கப்படுகின்றன. இதற்கிடையில் கத்தோலிக்க மற்றும் பிற கிறிஸ்தவ தேவாலயங்கள் மீதான ஈஸ்டர் ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் நடத்தப்பட்டு நாளையுடன் ஆறு ஆண்டுகள் நிறைவடைகின்றன. இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல் இருபத்தி ஒன்று அன்று நடந்த இந்த தாக்குதலில் இருநூற்றி எழுபத்தி மூன்று பேர் உயிரிழந்ததுடன் அஞ்சூறுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இதற்கிடையில் கடந்த பதினெட்டாம் திகதி புனித வெள்ளி முதல் நாட்டில் உள்ள அனைத்து தேவாலயங்கள் மற்றும் அவற்றின் சுற்றுப்புறங்களிலும் விசேட பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்திருந்தனர். இதற்காக போலீஸ் சிறப்பு அதிரடிப்படை அதிகாரிகள் மற்றும் முப்படைகளின் அதிகாரிகள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் கூறியுள்ளனர். கனடாவுக்கு கல்வி கற்கச் செல்லும் வெளிநாட்டு மாணவர்களின் எண்ணிக்கை வெகுவாக குறைவடைந்து வருவதாக சர்வதேச ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. இதேபோல் கல்வி கற்க அமெரிக்க மற்றும் பிரித்தானியாவுக்கு செல்லும் மாணவர்களின் எண்ணிக்கையும் குறைவடைந்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த நாடுகளில் வெளிநாட்டு மாணவர்களுக்கு விதிக்கப்படும் பல்வேறு விதமான கட்டுப்பாடுகளே இந்நிலைக்கு காரணம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் கனடா, அமெரிக்கா மற்றும் பிரித்தானியா ஆகிய நாடுகளில் விசா நிராகரிப்புகளும் ஒரு காரணமாக இருக்கலாம் என்று ஆய்வாளர்கள் கணித்துள்ளனர்.